தமிழ்நாட்டில் திமுகக்குன்னு ஒரு ஜாதக சிறப்பு உண்டுங்க. ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டால் மறுமுறை ஆட்சிக்கு வராத கட்சி திமுக தான். தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து 3 முறை ஹாட்ரிக் அடித்திருக்கிறார். அதே மாதிரி அம்மையார் அவர்களும் 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு முறை வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மறுமுறை வெற்றி பெற்றதில்லை என்பதுதான் திமுகவினுடைய வரலாறு. தமிழகத்தில் காங்கிரஸ் என்பது இறந்த காலம், கழகங்கள் என்பது நிகழ்காலம், BJP தான் தமிழகத்தின் எதிர்காலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும். இதை சவாலாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். சமூக நீதியை பத்தி இவ்வளவு பேசுறீங்க. சங்கரமடத்தில் ஒரு தலித் சங்கராச்சாரியாரா வர முடியும் திமுக இருந்து பேசுறீங்களே, திமுகவுல ஒரு தலித் தலைவராக முடியுமான்னு நீங்க பேசுறீங்க. ஒரு தலித் தலைவராக முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் பட்டியல் சமுதாயத்தினரை தலைவராக்கி இருக்கிறோம், அமைச்சர்களாக்கி இருக்கிறோம், அமைச்சர்களுடைய தரவரிசையில் அவர்களை முதன்மைப்படுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதியா உதயநிதியான்னு பேசுறாங்க. கேட்டா அவர் இளைஞரா, ஒரு இளைஞர் துணை முதல்வராக வேண்டாமான்றார். தமிழன் பிரசன்னா இளைஞர் தானங்க, நீங்க துணை முதல்வரா வாங்க, நீங்க வாங்க. என்ன அடிமைத்தனம்? அப்ப சுயமரியாதை கட்சிங்க இது, சுயமரியாதை கட்சி. மூத்த அமைச்சர் நான் பெரிதும் மதிக்கிற ஐயா துரைமுருகன் அவர்கள் சொல்கிறார், நான் காலமான பின்பு எனது சமாதியில் ஒரு கோபாலபுரத்து அடிமை இங்கே உறங்குகிறான் என்று எழுதுங்கள் சொல்றார் துரைமுருகன். இப்படி அடிமைகளை உருவாக்குற கட்சி தான் திமுக. இது திராவிடமா? இது திராவிடம் என்பது என்னமா? நீங்க திராவிடம்ன்றது இனம் இல்ல சித்தாந்தம் சொல்றீங்க. பிறகு எதுக்கு அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா ஏன் நீங்கள் பாட்டெல்லாம் பாடினீங்க? திராவிடர் என்பதை ஒரு இனமாகத்தான் நீங்கள் சொல்லி கட்சி வளர்த்திருக்கிறீர்கள். இப்போ எதிர்கட்சிகளுடைய தாக்குதல் கணக்கு அஞ்சு திராவிடம்னா ஒரு சித்தாந்தம் அப்படின்னு ஒரு பாடத்தை முடிச்சிட்டீங்க.
விஜயோடைய வரவுனால பாஜக, நாம் தமிழர் கட்சி, இளைஞர்களை ஈர்க்காத அதிமுக, அப்படி வச்சுக்கலாமா?
பாஜகவும் சீமான் அவர்களுடைய கட்சியும் தான் கடுமையா பாதிக்கும். ஆமா ஆமா ஆமா, மூன்றாவது இடத்துல தான் அதிமுக.
மூன்று பேருக்கும் பாதிப்புக்கு.
ஏன்னா அவங்ககிட்ட இன்னைக்கு இளைய தலைமுறை இல்ல அவங்க சொன்னது.
நீங்க இன்னொரு கேள்வி அதை உள்ளடக்கி சொல்லுங்க, நீங்களே பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தவிர சினிமால இருந்து வந்த அத்தனை பேரும் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, யாரும் வெற்றி பெறல. சினிமால இருந்து அரசியலுக்கு வந்து உச்சம் தொட்டவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் தான். அவராலே முதலமைச்சராக முடியல, எதிர்கட்சி தலைவர் தான். கமலஹாசன் ஃபெயிலியர், சரத்குமார் BJP ல கட்சியை இணைச்சிட்டாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எவ்வளவு உச்சத்துக்கு போனவர், அவராலே அரசியலை வெற்றி அடைய முடியல. வெற்றி அடைந்த எம்ஜிஆருக்கு அப்புறமா ஒருத்தரை சொல்லுங்க தமிழ்நாடு அரசியல்ல, விஜய் மாத்திரம் எப்படி
சரி, பேசுறேன் பேசுறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் முடிச்சிடறேன் சார்.
வெற்றி பெறுவார்னு சொல்லுங்க.
இல்ல, அவர் ஒரே நிமிடம்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இந்த கேள்வி என்னட்ட கேட்ட என்னால ஒரு கேள்விக்கு சொல்ல வேண்டியிருக்கு.
இல்ல, அவர் வெற்றி பெறுவார்னு சொல்லல, வாக்குகள் பாதிப்புன்னு சொன்னார்.
நான் வெற்றி பெறுவார், நான் வெற்றி பெறுவார் என்றே சொல்லல.
வாக்குகளுக்கு பாதிப்புன்னு சொன்னார்.
அவர் வெற்றி பெற மாட்டார் என்று ஒத்துக்கொண்டதற்கு நன்றி.
இல்ல, நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா சார்,
இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களையும் தளபதிங்கிறாங்க, விஜயும் தளபதிங்கிறாங்க.
Sir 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 please sir please sir.
யார் தளபதின்றதை நீங்க தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, ஒரே நொடி.
இல்ல இந்த
திமுகவோட தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நான் திராவிடியன் ஸ்டாக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் குஜராத்திக்கு எதிரானவன் இல்ல, பெங்காலிக்கு எதிரானவன் இல்ல, மராத்திக்கு எதிரானவன் இல்ல, நான் திராவிடன்னு சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, அதே தாங்க நான் இந்து, நான் முஸ்லீமுக்கு எதிரானவன் இல்ல, கிறிஸ்தவனுக்கு எதிரானவன் இல்ல.
இல்லை, அது நீங்க
பாருங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுகிற உங்கள் அண்ணன் விஜய், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்ற உங்க அண்ணன் விஜய், விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறார்?
நான் சொல்றேன். நீங்க நான் சொல்றேன், நான் கேட்கிறேன், நான் சொல்றேன்,
நீங்க உங்களுக்கு ஒரு சின்ன சினிமா சம்பவம் சொல்றேன். கில்லின்னு ஒரு படம் வந்ததுங்க.
இல்ல சீனிவாசன் சார், சீனிவாசன்
நான்
அந்த கில்லி படத்துல
சார், Srinivasan sir.
சொல்றேன், நான் சொல்றேன்.
கிளைமேக்ஸ்ல லைட் ஹவுஸ்ல இருந்து குதிப்பார் தம்பி விஜயும் த்ரிஷாவும். அப்போ விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகும். Thank you தலைவா அப்படின்னு விநாயகரை பார்த்து சொல்லுவாரு. மாடியில இருந்து குதிச்சா விநாயகருக்கு வாழ்த்து, விநாயகர் வருது, அரசியல குதிச்சா ஏன் விநாயகர் வர மாட்டேங்குதுன்னு கேக்குறேன் நான்.
சரி, பதில் சொல்லட்டுமே, பதில்
அப்போ இதுதான் திமுகவின் அரசியல்.
நீங்க நான் இதற்கு ஒரு பதில் சொல்றேன்.
நீங்கள் இந்து என்றால் வெறுக்கிறீர்கள் என்பதுதான் திமுக அரசியல்.
நான் சொல்றேன்.
சார்.
வாழ்த்து சொல்ல மாட்டோம்னா நீங்க ரம்ஜானுக்கு சொல்லாதீங்க,
சிஏஏல எந்த பக்கம் இருக்கிறார்?
ஒரு நொடி.
சிஏஏல எந்த பக்கம் இருக்கிறது?
கிறிஸ்துமஸுக்கு சொல்லாதீங்க, விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லாதீங்க.
இல்லைங்க, அது எங்களுடைய உரிமைங்க.
இரண்டு மத பண்டிகைகளுக்கு சொல்லிவிட்டு இந்துக்கு மாத்திரம் சொல்ல மாட்டேன்னா இது அப்பட்டமான இந்து எதிர்ப்பு கட்சி இந்த தமிழர் வெற்றி கழகம்.
அது எங்களுடைய உரிமை. உங்களுக்கு ஒரு கம்யூனல் அஜெண்டா இருக்கு, எங்களுக்கு அந்த கம்யூனல் அஜெண்டா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நெடுஞ்சாலையில வண்டி ஓட்டிட்டு போறப்போ வலது பக்கம் திரும்பணும்னு சொன்னா ஒரு ஃபர்லாங்க்கு முன்னாலே வலது பக்கமா இண்டிகேட்டர் போடுவாங்க.
இல்ல, திராவிடம் பிளஸ் தானே சார் அண்ணாமலையே சொன்னாரு.
இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் திரும்புவாங்க. தமிழக அரசியல் எந்த பக்கம் திரும்ப போகிறதுக்கான இண்டிகேட்டர் தான் இந்த 18% ஓட்டு. இது பாரதிய ஜனதா கட்சி பக்கம் திரும்ப போகிறது என்பதற்கான அடையாளம். இந்த அடையாளம் என்பது அடையாளம். ஒன்னொன்னுக்கு சித்தாந்த ரீதியா விளக்கம் கொடுக்குறாங்க. பஞ்ச திராவிடர்னு நம்ம நாட்டுல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பஞ்ச திராவிடர் அப்படின்னா யாருன்னா குஜராத், மராத்தி, தெலுங்கு, கன்னடம், தமிழ் எல்லாம் சேர்ந்து பஞ்ச திராவிடர். அதுதான் உண்மைன்னு சொன்னா நரேந்திர மோடியே திராவிடர் தானே, குஜராத்துக்காரர் வந்துட்டார்ல. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு பிரச்சனை வரும். சேர்த்து சேர்த்து பார்க்கறது என்ன பிரச்சனை?
சரி,
திராவிடம் என்பதை நாங்கள் ஒரு நிரப்பரப்பாக ஏற்றுக்கொள்கிறோம்.
ஓகே.
இப்ப தேசிய கீதத்துல திராவிட உத்கல வங்கான்னு வருது. நிலம், திராவிடம் என்பது ஒரு நிலமாகத்தான் பாச, சித்தாந்தம் கிடையாது, இனமும் கிடையாது.
சித்தாந்தமாக ஏற்றுக்கொள்ளல, சித்தாந்தமாக ஏற்று.
நான் ஒரே பாயிண்ட் சொல்லி முடிச்சிடறேன்.
சரி, முடியும் முடியும் முடியும்.
அண்ணா திமுக அண்ணா என்னமோ சொன்னார். நாங்க ரொம்ப தெளிவா இந்த மேல அறிவிக்கிறோம், அண்ணா திமுக எங்களுக்கு போட்டியாளர் தான், ஆனால் திமுக தான் எங்களுக்கு எதிரி என்பதையும் நான் அந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்வேன். காம்படிட்டர் வேற, எனிமி வேற. திமுக எங்கள் எதிரி. அந்த எதிரி எங்களை திமுக வச்சுக்கிட்டா அந்த சித்தாந்தத்தை நோக்கி தான் எங்கள் அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறோம்.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். சரி.